வாசிப்பு பழக்கம் குறைந்து விட்டது என்பதில்லை, தகர்ந்து விட்டது, தரைமட்டமாகிவிட்டது.
ஆ. தகர்ந்து விட்டது. ம்.
புத்தக திருவிழாக்கள் நடக்கின்றன,
ம்.
புத்தகங்கள் விற்பனையாகின்றன, ஆனால் அதை வாசிக்க வேண்டும் என்று யாரும் கருதலை.
ம். ம்.
இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஒரு கலாச்சார சீரழிவு வந்திருக்கிறதுனா வாசிக்கிற பழக்கம் தகர்ந்ததுனால தான். ஆகவே வாசிப்பை ஒரு இயக்கமாக்க வேண்டும். நானே ஒரு இடத்துல போய் மயிலாப்பூரில் மந்தவெளியில் போய் நின்றுக்கிட்டு நானே வாசிக்கணும்னு நினச்சிருக்கேன். அப்படி ஒரு பிளான் போடலாமா அப்படின்னு யோசிக்கிறேன் தேர்தல் முடிஞ்ச பிறகு.
ஓ! ஆ.
இது ஒரு உதயம் என்று ஒரு நக்கீரனில் இதில் வர்ற இது, இதை நான் எடுத்துட்டு போய் திருவான்மியூரில் மாட வீதியில் நின்று கொண்டு நானே இதை வாசிக்கணும் உறக்க.
ஆ.
nanjilsampath இன்றைக்கு வாசிக்கிறார்னு ஒரு விளம்பரம் சமூக வலைத்தளத்தில்.